சொல்லாமல் கொள்ளாமல் கம்பெனியை விட்டு ஓடி போன வேலைக்காரங்களை தானே பார்த்துருக்கான். வேலை பார்க்குறவங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் கம்பெனி இழுத்து மூடிட்டு ஓடினதை பார்த்துருக்கிறார். ராத்திரியோட ராத்திரியாக கோயம்புத்தூரில் இது நடந்திருக்கு. ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் இந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க. ஃபோக்கஸ் எடுமேட்டிக்ஸ்னு பேர். இந்த ஆன்லைன் அந்த எஜுகேஷ்னல் கோர்ஸ் இருக்குது, இந்த பைஜூஸு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு கம்பெனி. இந்தியன் பேஸ்டு கம்பெனியாக தான் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் ஒரு கம்ப அங்கே யூஎஸ் பேஸ்டு ஒரு கம்பெனி வந்து இதை வந்து அக்வயர் பண்ணிருச்சு, நாங்கள் எடுத்து நடத்துகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் பயங்கரமாக பேசினாங்க. இந்தியா முழுக்க பதினாலாயிரம் டியூட்டர்ஸை உருவாக்குறது தான், ஆன்லைன் டியூட்டர்ஸை உருவாக்குறது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள், லட்சியம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி ரொம்ப விகரஸாக இறங்குனாங்க. கோயம்புத்தூரில் இவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது, ரெண்டு ஆஃபீஸ் இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க, முதல் நாள் வெள்ளிக்கிழமை, லாஸ்ட் வெள்ளிக்கிழமை ஒரு மெயில் வந்திருக்கு எல்லாருக்கும். அதாவது சர்வர் மெயின்டெனன்ஸு இருக்கும், அதனால் வந்து எல்லோரும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ்க்கு யாரும் வர வேணாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் போங்க, இல்லைன்னா லீவ் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், அஃபிஷியல் லீவ், பெய்ட் லீவ், உங்கள் இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவன் அவன் வந்து வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு ஊருக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. கோயம்புத்தூரில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு thousand two hundred people work பண்ணுறாங்க இந்த கம்பெனியில். இந்த கம்பெனியில் கோயம்புத்தூரில் மட்டும். திடீர்னு என்னாச்சு, இங்கே ஒரு mail, Saturday urgent mail notification போட்டு வந்திருக்கு. ஏன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா கம்பெனியோட நிலமை சரியில்லை. அந்த கம்பெனியோட சிஇஓ இருக்கார்ல, இங்கே அமெரிக்காவில் உட்காந்துருக்கால, அவன் அவன் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போவானா, எப்படி போயிட்டுருக்கு, ப்ராக்ரஸாக நல்லா இருக்கா, நம்ம கம்பெனி ரன் ஆகுதா. நல்லா பதினஞ்சு வருஷ கம்பெனி அது. இந்தியன் கம்பெனி கையில், அதாவது இந்தியன் பேஸ்டு கம்பெனியாக இருந்த வரைக்கும் அது எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் போயிட்டு இருந்திருக்கு. யூஎஸ் பேஸ்டு கம்பெனியாக மாறினதுக்கு அப்புறம் அது இப்படி ஆயிருக்கு. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்திருக்கான், ரிவ்யூ பண்ணியிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். அந்த சிஇஓ வந்து ஒரு வார்த்தை எங்கேயும் கம்பெனியில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான சிம்டம்ஸ் கூட கம்பெனியில் எதுவுமே கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது கம்பெனியில். திரு திரும்ப மெயில் வந்திருக்கு, இந்த மாதிரி நாங்கள் கம்பெனியை டோட்டலாக ஷட் டவுன் பண்ணுறோம் with immediate effect. With immediate எஃபெக்ட்னா இன்றைக்கி தான் உங்களுக்கு கடைசி நாள், அதாவது அந்த சாட்டர்டே இருக்குல்ல, லாஸ்ட் சாட்டர்டே, அந்த சாட்டர்டே தான் உங்களுக்கு கடைசி நாள், எங்களை மன்னிச்சிடுங்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில். சரிடா, சாரி கேட்குறதுலாம் ஓகே, வேலை பார்த்ததுக்கு சம்பளம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த கம்பெனியில் அஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்குறவங்களாம் இருக்கா, மூணு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்குறவங்களாம் இருக்கா, அவனோட கிராஜுவேட்டி, பிஎஃப், எவ்வளவோ பணங்கள் உள்ளுக்குள்ளே கம்பெனியில் கிடக்கு. இந்த மாதிரி எதுக்குமே பதில் இல்லாமல் மொட்டை கடுதாசு மாதிரி போட்டு மஞ்சள் சீட்டு கொடுத்து ஓவர் நைட்டில் அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த கம்பெனியை இப்போ கான்டாக்டே பண்ண முடியாத லெவலில் இருக்குது.
அங்கே வேலை பார்க்குறவன் ஃபீல்டு ஏஜென்ட் முதற்கொண்டு கீழேருந்து மேலே வரைக்கும் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான எஃபெக்ட். ஏன்னா அடுத்த கம்பெனிக்கு போகிறது, எப்பயுமே ஒரு கம்பெனியை விட்டு போகிறதா இருந்தால், ஒரு எம்ப்ளாயி போகிறதா இருந்தால் மூணு மாதம் நோட்டீஸ் பீரியட் மினிமம் சர்வ் பண்ணியே ஆகணும். அப்படி சர்வ் பண்ணல அப்படின்னா அவனுக்கு வேறு எங்கேயும் வேலை கிடைக்க முடியாதபடி எந்த கம்பெனிலேருந்து அவன் போனானோ அந்த கம்பெனிக்காரன் பண்ணிடுவான். இப்போ ஒரு கம்பெனியை இந்த அளவுக்கு போயிருக்கு. ஆல் இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பீப்புள் கோயம்புத்தூரில் மட்டும், ஆல் ஓவர் இந்தியாவில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் இதனால் ஒட்டு மொத்தமும் ஒரே நேரத்தில் அத்தனை குடும்பமும் நடு தெருவில் நிற்கிது. அடுத்து அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி என்ன அதை வச்சு என்ன பிளான் பண்ணியிருப்பான்னு தெரியாது. நத்திங். கேட்ட உடனே அத்தனை பேருக்கும் பயங்கர ஷாக். இதுக்கு மேலே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வழி கவர்மெண்ட்கிட்ட பேசி கொடுக்குறது. ஆனால் கவர்மெண்ட் இப்போ இந்த கம்பெனிக்காரனை என்ன பண்ணும், என்ன பண்ண முடியும்? அவன் ஜஸ்ட் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி தான் இங்கே போட்டிருக்கான். ஆனால் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இந்த கம்பெனியை நம்பி ஃபீஸ் கட்டினவங்க, ஆன்லைன் டியூட்டர் சென்டர்னு சொன்னேன் இல்லைங்களா, கம்பெனியை நம்பி ஃபீஸ் கட்டின எத்தனாயிரம் பேரண்ட்ஸு, குழந்தைங்க, அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற டியூட்டர்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரையும் காலி. ஆன் ரோலில் இருக்கிறவங்க வேறு, இது இல்லாமல் வந்து இதில் கெஸ்ட் ரோலில் வந்து போவாங்கல்ல, அதாவது கெஸ்ட் லெக்சர் அந்த மாதிரிலாம் வந்து இருப்பாங்கல்ல, பார்ட் டைமில் வேலை பார்க்குறவங்க ஏகப்பட்ட பேர் இதில் வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஏன்னா கம்பெனியில் வேலை பார்க்குற எவனுக்குமே இது எதுவுமே இல்லை. சிஇஓ என்ன சொல்கிறான்னா, நாங்கள் ரொம்ப நாள் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண எப்படின்னா அந்த டிஸ்கஸை எப்படி இவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க? போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை சுற்றி சுற்றியே டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு, எல்லாமே அமெரிக்காவில் இருந்திருக்கு. இங்கே இருக்கிறவனுக்கு ஒரு விவரமும் எவனுக்குமே தெரியல. அதை பிரான்ச் ஒட்டு மொத்தமாக அந்த இந்தியாவோட இதை ஹேண்டில் பண்ணுவான் இல்லையா, அவனுக்கே இது வந்து தெரியல. ஆனால் இந்த லட்சணத்தில் அவன் என்ன சொல்லியிருக்கான், கம்பெனிக்காரன் ஒட்டு மொத்தமாக எல்லா எம்ப்ளாயிஸும் அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க ஒரே சமயத்தில். கம்பெனிக்காரன் சொல்லியிருக்கான் அட் அ டைமில் அத்தனை பேரும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. இது எப்படி நடக்கும்? எப்படி இது முதல்ல நடக்கும்? இது எந்த வகையில் இது எவனாச்சும் ஒருத்தன் இது வரைக்கும் எங்கேயாவது கே இங்கே விடுங்க, எங்கேயாவது இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே சமயத்தில் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள், வேலைக்கு வராமல் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள், வேலை செய்யாமல் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள். எம்ப்ளாயீஸை பற்றி பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, புவர் பெர்ஃபார்மன்ஸு, எல்லோரும் கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே. பட் அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. இது கம்பெனி ஹெச்ஆர் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க ஒரு மேட்ரு. இப்போ இந்த இதை வந்து கோயம்புத்தூர் கலெக்டர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. நைன்டி பர்சன்ட் அவங்கள நைன்டி இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. என்னால் கம்பெனி நடத்த முடியல, நான் விட்டுட்டேன், நானே நட்டத்தில் இருக்கேன். அந்த சிஇஓ சொல்லியிருக்கான், இனிமேல் நானும் வந்து சிஇஓ இஓலாம் கிடையாது, நானும் ஒரு டியூட்டர் தான், ஒரு அட்வைசர் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் ப்ரொஃபஷனலாக அட்வைஸ் தேவைப்படுச்சுன்னா என்னையை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு அதே மெயிலில் போட்டிருக்காங்க. ஸோ நிரந்தரமாக நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். எந்த நேரத்தில் எது மாறும்னு நமக்கு தெரியாது.